காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பதஞ்சலி கண்ட நடனம் அப்படிங்கிற ஒரு தலைப்பை ஒட்டி பெரியவர் மூலமாக ரசமான சில விஷயங்களை நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். பதஞ்சலி அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில பாம்பு உடல், மனித தலையோடு கூடின ஒரு ரிஷியினுடைய உருவம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். பதஞ்சலி முனிவர் அப்படின்னு பேரு. பதஞ்சலி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பதஞ்சலியை தொட்டு ஒரு நூலும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, பதஞ்சலி உளவியல் ரீதியாக பல அரிய செய்திகளை சொன்னவர். உளவியல் அப்படின்னா நம்முடைய மனம், மனம் சார்ந்த சிந்தனை, சிந்தனை சார்ந்த செயல், செயலுக்கு ஆன விளைவு, இப்படி ஒன்றை தொட்டு ஒன்று, அந்த ஒன்றை தொட்டு இன்னொன்று. நம்முடைய வாழ்க்கையில நாம் மனதால் சிந்தித்து அந்த சிந்தனைக்கு ஏற்ப செயல்பட்டு அந்த செயல்பாடுகளுக்கு ஏற்ப வெற்றி தோல்வி இவைகளை கண்டு அதைத்தான் நாம் வாழ்க்கை என்கின்ற ஒரு அனுபவம் என்று கொள்ளுகிறோம். ஆக உயிர்களிலே மனிதனுக்கு மட்டும்தான் மனம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. மனதன் அப்படிங்கிறது தான் திரிந்து மனிதன் அப்படின்னு ஆனது. மற்ற உயிர்களுக்கு மனம் அப்படிங்கிற ஒன்றோ, எண்ணங்கள் அப்படின்னோ, மொழி அப்படின்னோ ஒண்ணு கிடையாது. சப்தம் மட்டும் உண்டு. அவைகள் சப்தம் எழுப்பும். இப்ப யானை கர்ஜிக்கும், சிங்கம் கர்ஜிக்கும், யானை பிளிரும், மாடு கத்தும். இப்படி அவைகளுக்கு சப்தம் எழுப்ப தெரியும். அந்த சப்தத்தை வைத்து அது எந்த விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம தீர்மானிக்கலாம். மற்றபடி மொழி அறிவு அப்படிங்கிறதெல்லாம் மனிதனை தவிர வேறு எந்த உயிர்களுக்கும் கிடையாது. மொழி அறிவு இல்லாத காரணத்தினாலே சிந்திப்பது அப்படிங்கிறதும் கிடையாது. ஒரு நாயோ பூனையோ பழக்கத்தினாலே சில காரியங்களை செய்யும். குறிப்பிட்ட ஒரு பேரை சொல்லி அழைக்கும் போது அந்த சத்தத்துக்கு பழகி அது நம்ம கூட வரும். உட்காருனா உட்காரும், எழுந்துருன்னா எழுந்திருக்கும். இதெல்லாம் பழக்க வழக்கத்தால், மனதால் புரிந்து கொண்டுன்னு கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் மனம், மனம் சார்ந்த அறிவு, அறிவு சார்ந்த செயல். செயல்னு வரும் பொழுது அந்த செயல் நற்செயல், தீய செயல் அப்படின்னு அதுக்குள்ள ரெண்டு இருக்கு. நற்செயல்கள் நமக்கு நிம்மதியை தருகிறது, சந்தோஷத்தை தருகிறது. தீய செயல்கள் நமக்கு பாவத்தை தருகிறது.
நம்ம வாழ்க்கையில நம்ம ரெண்டையும் செய்கிறவர்களாகத்தான் இருக்கிறோம். ஒன்றை மட்டுமே செய்வதற்கு முயற்சி செய்தாலும் தெரியல, முடியல. அடுத்தது மனம் அறிவு சார்ந்தது. அறிவு அப்படிங்கிறது தெளிவு சார்ந்தது, கல்வி சார்ந்தது. நமக்கு எவ்வளவு தெரியுமோ அதை வைத்துத்தான் நம் சிந்தனை. நமக்கு தெரியாத விஷயங்கள் இந்த உலகத்தில் நிறைய உண்டு. அதனால கற்றது எப்பொழுதுமே கைமண் அளவுதான். அதனால எல்லா விஷயத்திலும் நாம் மேதமையோடு சரியாக முடிவெடுத்து சரியாகவே செயல்படுவோமான்னா முடியாது. ஆகையினால நம்முடைய செயல்பாடுகள் சிலவற்றில் சில நேரங்களில் குழப்பங்கள், தோல்விகள் இவைகளெல்லாம் ஏற்படலாம். இவ்வளவு விரிவா நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த மனம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவ்வளவு விரிவாக சிந்திக்க வேண்டி இருக்கிறது. நமக்கு நாம வருத்தப்படுறோம், சந்தோஷப்படுறோம் அப்படிங்கிறதெல்லாம் கூட மனதை வைத்துத்தான். உடம்புல ஏதாவது ஒரு காயம் பட்டாலும், உடம்புக்கு ஏதாவது ஒன்று வந்தாலும் கூட வருத்தப்படுவது எது என்று சொன்னால் மனம். அதே மனசுக்குள்ள ஒரு தைரியமும், மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷமும், மனசுக்குள்ள ஒரு பெரிய தெளிவும் இருக்கும் பொழுது உடம்பில் எது நிகழ்ந்தாலும் நாம் அதை ஒரு பொருட்படுத்துறதே இல்லை. பகவான் ரமணர் புற்றுநோய் வந்து அவஸ்தைப்படுகிறார். அவருக்கு அறுவை சிகிச்சை செய்து அவரை குணப்படுத்துவதற்கு மருத்துவர்கள் முயற்சிக்கும் பொழுது மயக்க ஊசி போடுவதற்கு வருகிறார்கள். அப்ப அவர் சொல்றாரு, எதுக்கு மயக்க ஊசி போடுற அப்படின்னும் போது, நாங்கள் கத்தியாலே அந்த பகுதியை அறுக்கும் பொழுது உங்களாலே வலியை தாங்க முடியாது, அறுவை சிகிச்சைன்னு சொன்னாலே மயக்க ஊசி போட்டுட்டு தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த வலி எங்க வெளியிலையா இருக்கு, எனக்குள்ளதானே இருக்கு. நான் என்னை அறிந்தவன் என்று சொன்னால் எனக்குள் இருக்கக்கூடிய அந்த வலியையும் நான் அறிந்திருந்தால் அல்லவா நான் முழுமையாக என்னை அறிந்தவன். எனக்குள்ளே ஒளிந்திருக்கிற அந்த வலி இருக்கு இல்லையா, அது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுட்டு போறேன். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள், மயக்க ஊசி தேவையில்லை, நீங்கள் அறுவை சிகிச்சை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரமணர் சொன்னாராம். நாம சொல்லுவோமா அப்படின்னா அதெல்லாம் அடுத்த விஷயம். அதாவது நல்ல ஞானி, நல்ல தெளிந்த சிந்தை வந்து விட்டது என்று சொன்னால் உடல் ரீதியாக துன்பங்கள் வந்தால் கூட நமக்கு ஒண்ணுமே இல்லை. பகத்சிங்கை தூக்கு மேடையிலே நிறுத்தி உன்னுடைய கடைசி விருப்பம் என்ன அப்படின்னு கேட்ட பொழுது அவன் கொஞ்சம் கூட கவலையே படல. இன்னும் ஒரு சில நிமிடங்கள் தான் நான் உயிரோடு இருக்க போறேன், அவ்வளவுதான், அதுக்கப்புறம் இந்த உலகத்தை பார்க்க முடியாது, என் வாழ்க்கை முடிந்து விடுகிறது அப்படின்லாம் அவன் இந்த உடல் சார்ந்து கொஞ்சம் கூட சிந்திக்கவே இல்லை. அப்பொழுது கூட பகத்சிங் கையில் ஒரு புத்தகம் இருந்ததாம். அந்த புத்தகத்தை படித்தபடியே தான் இருந்தா அப்படியாம். அப்பொழுது சொன்னானாம், எனக்கு இந்த தேசத்திற்காக சாவது இருக்கிறது அல்லவா, அதுல எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி.
என்னுடைய உயிர் போவதை பற்றி எனக்கு ஒன்றுமில்லை. ஆனால் இந்த உயிர் எதற்காக போகிறது? தேச விடுதலைக்காக. அந்த வகையில் இந்த தேசத்திற்கு விடுதலை கிடைக்க வேண்டும். இந்த நாடு விடுதலை பெற்ற சுதந்திர நாடாக திகழ வேண்டும். அதுதான் என்னுடைய விருப்பம். மற்றபடி எனக்கு வாழணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விருப்பம் கிடையாது. இந்த உடம்புக்கு நேருகிற எதுவுமே எனக்கு ஒரு பொருட்டில்லை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு கயிற்றின் முன்னால் நின்று கொண்டு பேசினானாம். அப்போ மனம் திடமாகவும் தெளிவாகவும் ஒளி பொருந்தியதாகவும் இருந்து விட்டால் இந்த உடம்பு ஒரு பொருட்டே இல்லை. உடல் சார்ந்த துன்பங்கள் ஒரு பொருட்டே கிடையாது நமக்கு. அப்போ மனம் திடமா இருக்கிறது, மனம் தெளிவா இருக்கிறது, குழப்பம் இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறதுலதான் எல்லாமே இருக்கு. இதை பற்றி நான் சொன்ன இந்த மனம் இருக்கு இல்லையா, இதை பற்றி, மனத்தின் தன்மை பற்றி பெரிய அளவிலே சிந்தித்து உலக அளவிலே எழுதி இருப்பவர் தான் பதஞ்சலி. பதஞ்சலி யோக சூத்திரம் அப்படின்னே சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கு. இதை படித்து புரிந்து கொள்ளுவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப கஷ்டம். நமக்கு பெரிய பரிபக்குவ நிலையும், நமக்கு பெரிய அளவிலே பொறுமையும், நமக்கு வழிகாட்டுதல்களும் நமக்கு தேவை. பதஞ்சலி முனிவர் அப்பேற்பட்டவர். இன்னும் சொல்ல போனால் இந்த உலகத்துல இன்னைக்கு மனோ தத்துவத்துல எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். நிறைய நூல்கள் இன்றைக்கு எழுதப்பட்டு விட்டது. சைக்காட்ரிஸ்ட் என்று ஆங்கிலத்தில் அழைக்கிறார்கள். உளவியல் மேதைகள், மனோ தத்துவ நிபுணர்கள் அப்படின்னு அவர்களை குறிப்பிடுகிறார்கள். அவர்கள் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். கவுன்சிலிங் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இன்றைக்கு நடைமுறையில இருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயத்துல குழப்பம், தெளிவில்லை, தப்பா போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு கவுன்சிலிங் அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றத நாம பாக்குறோம். அதனால மனம், இந்த மனம் சார்ந்த சகலத்திற்கும் பதஞ்சலி யோக சாஸ்திரம் இருக்கு இல்லையா, அதுல விடை இருக்கு. மகா பெரியவருக்கு பதஞ்சலி மேல எப்பொழுதுமே ஒரு தனி ஈடுபாடு உண்டு. பதஞ்சலி யோக சூத்திரத்தையும் சாஸ்திரத்தையும் பெரியவா படிச்சிருக்கா. படித்தது மட்டுமல்ல, அதை தன் வாழ்க்கையில் அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கார். அதாவது பல தருணங்களில் அவரும் இந்த உடம்புக்கு சார்ந்து வருகிற எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக கருதியதே இல்லை. உடம்புன்னு இருந்தா வரும், காய்ச்சல் வரும், குளிர் வரும், வந்துட்டு போயிடும். வேடிக்கையா நம்ம சொல்லுவோம், இப்ப ஜலதோஷம் மாத்திரை சாப்பிட்டாக்கா ஒரு வாரத்துல குணமாகும், சாப்பிடலன்னு சொன்னா 7 நாள்ல குணமாகும்.
என்று வேடிக்கையாக சொல்லுவார்கள் அல்லவா? அது போல பெரியவரும் அவருக்கு காய்ச்சலோ அல்லது குளிரோ அல்லது வேறு ஏதோ வரும் பொழுது கஷாயம் சாப்பிடுவார், சுருண்டு படுத்துக் கொள்ளுவார், பத்தியம் இருப்பார். மற்றபடி பெருசா அலட்டி கொண்டு அதற்காக காரியங்களை எல்லாம் ஒதுக்கி வைப்பது அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், எனக்கு எப்படி இது வரலாம் அப்படிங்கிற அந்த கேள்வியை எல்லாம் கேட்டுக்கொள்ளாமல் அவர் உடல் சார்ந்த அந்த விஷயங்கள் இருக்கிறதே, உடல் தன் கழிவை வெளியேற்றுகிறது, வளருகிறது, திசுக்கள் வளருகிறது, வயதாகிறது. அப்படி வரும்பொழுது வளர்சிதை மாற்றங்களில் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும் அப்படின்னு இயல்பாக கருதி ஏற்றுக்கொண்டு அவர் அப்படியே இந்த உடல் சார்ந்த துன்பங்களை எல்லாம் அப்படி துச்சமா கருதி தூக்கி தூர போட்டுட்டு 100 ஆண்டுகள் இந்த மண்ணில் ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்ந்தவர் நம்முடைய மகா பெரியவர். அந்த பெரியவர் மூலமாக பதஞ்சலி முனிவரை தொட்டு நாம் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு செய்தியை நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். பதஞ்சலியை தொட்டு பெரியவர் ரொம்ப வேடிக்கையாகவும் சுவாரஸ்யமாகவும் சிந்தனைக்குரிய விதத்திலேயும் ஒரு உபன்யாசத்தில் அவர் பேசியிருக்கிறார். அது என்ன? நாளை வரை காத்திருங்க.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.